அதனால முடியும்னா சொல்லு, முடியலன்னா விடு, உன் விருப்பம் தான்.
ஆ ஆ
நான் உன்னுடைய விருப்பத்தை மீறி எதுவும் செய்ய மாட்டேன்.
உன்னை பத்தி எனக்கு எனக்கு தெரியும். ஏண்டி இது என்னது? இது இது என்ன புடவை?
எது இதுதான்டா செவப்படவடா.
இதுக்கு அது எனக்கு தெரியாதா?
ஏ அடிக்கிற பெத்த ஆத்தா, அதனால ஏய் இதுதான்டா சிவப்பு புடவை.
ஆ
எந்த கோயில் கட்டுறது?
அது அவங்களுக்கு தெரியாதா?
எந்த கோயிலுக்கு போகும்போது கட்டிட்டு போவாங்க?
எது ஐயப்பன் கோயிலுக்கு கட்டிட்டு போவாங்க.
இந்த கோயில்.
ஏய்
அம்மா இது என்னது?
எது இது திரிசூலம்டா.
இது
கொண்டா பாப்பா.
ஒரு முறை நான் பார்க்குறேனே, எவ்வளோ பெருசாக இருந்தாலும் நான் பிடிச்சிக்கிறேன்.
இது ரொம்ப கனமா இருக்கும்டா, வேண்டாம்டா.
தயவு செஞ்சு கொடுமா, ஒரே ஒரு முறை மட்டும் பார்த்து விடுறா தாயே. ஆவும்
ஏய் ஏய் அம்மா
அழுவுற.
ஏண்டா இந்நேரத்துக்கு சொன்னா எப்படிடா?
சரிம்மா, நான் நான் வந்த உடனே இனிமேல் சொல்லிடுறேம்மா. இது என்னம்மா இது?
இப்பதான் தெளிவா இருக்கு.
ஆ
ஏ சீலை மட்டும் எங்க அம்மா கட்டல பாத்தியா?
அட
ஆஹா.
அம்மா
அடே
தாயே என்னது இது?
இதுதான்டா ஓம் சக்தி மாலை. நான் போடுறதுனாலதான் எல்லாம் ஓம் சக்தி பராசக்தி பெண்கள் எல்லாம் போட்டுவிட்டு என்னை பார்க்கறதுக்கு வர்றாங்க.
ஓ
இது போட்டிருக்குன்னு அடிக்கக்கூடாது.
அங்கதான் விஷயமே இருக்குது, அங்கதான் விஷயமே இருக்குது.
அப்புறம் இதுக்கு மரியாதை இதுக்கு மரியாதை இல்லாம போயிடும்.
ஆமா அங்கதான் விஷயம். ஆ அந்த பாயிண்ட் புடி.
எங்க வராங்க?
மேல்மருவத்தூர் வர்றாங்க, சிவப்பு புடவை கட்டிட்டு வர்றாங்க.
எப்படி வராங்க?
அல்ல பக்தி பயம்.
ஆமா,
அத்தி பரவாசமா ஓம் சக்திக்கு வராங்க.
ஆமா.
ஏ நான் உன்னை
ஏண்டி இது என்னது?
மாலைடா, மணிமந்திர மாலை.
மணிமந்திரம் அது.
ஆ இதை கழுத்துல போடணும்.
அதை என்ன பண்ணணும்? கழுத்துல போட்டுக்கிட்டா சாமி.
கழுத்துல போட்டா சாமி, நான் சாமி.
அப்ப என் கழுத்துல போடு.
இதெல்லாம் உன்னால போட முடியாதுடா, போடக்கூடாதுடா இதெல்லாம்.
நான் உன் பையன் தானே,
ஆமா,
ஆ
நீ எங்க அம்மா தானே?
அசுத்தப்பட்டவங்களெல்லாம் போ. நீ வந்து நரமாமிச கறியெல்லாம் சாப்பிடுவே, நான் எல்லாம் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஆமா. அவ வரும்போது மட்டும் சில்லி தின்னுட்டு வந்தா எனக்கு தெரியாதா? ஏமா நீ எப்பேற்பட்ட அம்மா?
இது பீஃப் சில்லி.
அது பீச், அது பீச் சில்லிங்களா கோழி சில்லிங்களான்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டியே.
நக்காதியா? ஏ அதெல்லாம் இல்லடா, அதெல்லாம் நேத்து கணக்கு நேத்தோட போச்சு. ஆகிற விலை பாடுறா.
இது என்னது?
இதுதான் வேப்ப பத்திரி.
வண்டியில போயிட்டு
ஐயோ கடவுளே, இதை பார்த்தாதான் எனக்கு கோபம் கோபமா வருது.
ஏ இதை வச்சு தானே பாடம் போடுறத. காத்து கருப்பு ஜூ மந்திர காடின்னு மூஞ்சி அடிச்ச.
நீ சொ நீ சொன்னிய கோயிலுக்கு, அந்த கோயிலுக்கு வரும்போது ஒரு வேப்ப மரத்தையும் வெட்டி வண்டியில் அள்ளி போட்டுக்கிறாங்க.
சரி,
எதுக்கு? ஊர்ல ஒரு வேப்ப மரத்தை விடுறதில்ல. ஒரு வேப்ப மரம் எல்லாம் காஞ்சி கருவாடா கிடக்குது, மட்டை மட்டையா வெட்டி வண்டியில் போட்டுக்கிறது. எப்படி எப்படி
எதுக்கு?
எதுக்குடா எப்படி வரணும்?
பக்தியா வரணும்? நாங்கெல்லாம் போகும்போது எப்படி வருவோம் பக்தியா? ஒரு பாட்டு போடுவோமா? எப்படி நாம போனோம்? நீங்க எப்படி போறது?
எப்படி போறோம்?
வண்டியில ஏறின உடனே ஏறின உடனே அருள் வந்துருமா? எப்படி பாட்டுக்கு என்ன பாட்டுக்கு அருள் வருது?
என்ன பாட்டுக்கு வர?
தொட்டு பாரி இந்த பாட்டுக்கு எப்படிமா அருள் வரும்?
ஏ அதெல்லாம் நான் என்னடா பண்ணிட்டேன்? அதுக்கு வர்ற வழியில கொஞ்சம் மன மன மகிழ்ச்சிக்கு ஆனந்தப்படுறாங்க, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்?
அப்புறம் அப்புறம் ராத்திரி
ஏன்னா இந்த பாட்டுக்கெல்லாம் நானா ஆட சொன்னேன், அவங்க இஷ்டமான போட்டு ஆடுறா, அதுக்கு நான் என்னடா பண்ணிட்டோம்?
அப்புறம் அப்புறம் என்ன?
அப்புறம் அப்புறம் வேற என்ன?
பள்ளிக்கூடம் போகலாமா? போறது ஓம் சக்தி கோயிலுக்கு, அதுல எப்படி பள்ளிக்கூடம் போவாங்க?
ஓ பள்ளிக்கூடத்து பஸ்ஸா இருக்கும்.
பள்ளிக்கூடத்து பஸ் இல்ல, பரவச பஸ்.
ஆ
ஓ ஓ ஏன் ஓ அவரு அவரு கூட அந்த வேதனை இருக்குது.
என்ன வேதனை?
பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே, நான் இன்னொன்னு எடுத்து வைக்கணும் முன்னாலே. யாரையும் யாரையும் விட முடியாது.
அப்படியா? மகாராசா இருப்பா.
நீ அம்மாங்கிறதுனால உன்னை உயிரோட விடுறேன், இல்லைன்னா உன்னை அடி.
ஐயோ ஐயோ வேணாம் தெரியுமே.
தலை உடஞ்சு போயிரும்பா.
கடவுளே.
மாங்குயிலே இருமா, பழம் சாப்பிட்டு தான் வருவேன்.
சரி
வேற ஏதோ ஒரு நல்ல வசனம் சொல்றேன்னா
இல்ல இல்ல அது வசனமெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவ்வளவுதான், அவ்வளவுதான். தான் முடியாதுன்னு சொல்லிவிட்டேன். இனிமேல் என்ன பேசுறது?
ஆ
This is All India Radio. போ.
ஓடிப்போ.
அக்கா, உலகத்தாய் காளியம்மன் என்று கூட பாராமல் படிக்கு அவன் ஒரு ஆம்பளை, நாமல் ஒரு பெண் தெய்வம் என்பதற்காக நம்மளை இழிவுபடுத்தி ஆணை அடிக்கின்ற சவுக்கினால நம்மளை அடிக்கிறான்.
ம் ஆமா,
அதனாலே அவனை உயிரோட விடலாமா? இப்பேற்பட்ட பையன் உனக்கு தேவையா?
சத்தியமே தேவையில்லை எனக்கு. தினமுன்னு பிறந்ததுல தான் அவன் இப்படிதான் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆஹா, ஓஹோ,
எனக்கு அதுவா பழகிருச்சு. அதனால என்ன விடு. ஆனா இனிமேல் படிக்கு அவன் வந்து வாழுவது எனக்கு நியாயமா படல.
ஆ சரி, ஆ அதனால்
அவனை அழித்து விட வேண்டியதுதான். அதனால பெத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் அதிகமாமா.
ஆ ஆ
அதனால வளர்த்தபடியாலே என்னால அவனை அழிக்க முடியாது.
ஓஹோ, ஆ அதனால்
ஆமா, அதனால என்னுடைய கையாதாகப்பட்ட இந்த சூலாயுதத்தை உனக்கு தர இந்த சக்தியை சேர்த்து இந்த சூலாயுதத்தை வச்சு அவனை மடிச்சு விடு.
சரி, ஆ ஆ என்னுடைய அக்கா காளி என்று பாராமல் கூட படிக்கு இந்த அகில உலகத்திலே காளியம்மன் வருகிறார் என்றால் அகில உலக மக்களே சற்று நேரம் கிடுகிடு என்று நடுங்குவார்கள்.
அதுக்கப்புறம் நடக்கிறத பேசிக்கலாம். ஆ
அப்பேற்பட்ட காளியம்மனையே அடித்திருக்கிறான், அடித்து துன்பம் செய்திருக்கிறான்.
ஆமா,
அடாத காரியம் செய்பவன் படாத பாடுபடுவான்.
உண்மைதான்.
ஆணவம் அவனுக்கு தலைக்கேறிச்சு, தலைக்கணமானது அதிகமாகிவிட்டது. அதனால அவனை கொன்னாதான் இந்த ஊர் மக்களுக்கு இந்த உலகத்துக்கும் நல்லது.
நன்மை
அதனாலே அவனை உடனடியாக கொன்று வருகிறேன் அக்கா.
முதல்ல வதச்சு விட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
ஆகட்டும். ஏய், எங்கடா போய் தயாரிச்சுட்டு வரீங்க இந்த
அட்வான்ஸா சாவறதுக்கு முன்னாடி அவனுக்கு அவனே மாலை போட்டு
ஏண்டா மாலை இல்லடா, பூடா. டேய்,
வெங்காயம் பூண்டு வரீங்களா? வெங்காயம் மூணு கிலோ அறுபது. ஏய் வாடா
பூ கீழே விழுந்துருச்சுங்க.
கேள்றா கேள்றா கேள்றா. ஏங்க என்னடா கண்ணாடி
ஏங்க கண்ணு தெரியாத சத்தியமா தெரிஞ்சுக்கிட்டு இப்ப என்ன பண்ண போறேன்?
கண்ணு தெரிஞ்சு நீ இப்ப என்ன பண்ண போற?
ஒன்றும் பண்ண போறது இல்ல.
போடா புண்ணாக்கு மூட்டைக்கு போறதா
அதுக்கு எப்படிடா பிறப்பாங்க? டேய்
சாவு வரல கருமா.
எங்க வர்ற இன்னொன்னு
ஏய்
அது
சமயபுரத்து மாரியம்மா.
இது யாருடா அது?
ஏய்
அதே மாதிரி செய்யலாம்.
திருச்சி திருச்சி டோல்கேட்டு.
அவனே சொன்னாலும் பின்னாடி
யாரம்மா நீ?
உன்னுடைய தாயாராகப்பட்ட காளியம்மனுடைய தங்கை மாரியம்மன்.
அப்படி ஓ, என் தாயின் தங்கை என்றால் எனக்கு அப்பனா முறை பொண்ணாகுது.
ஏய் ஏய் அம்மாவோட தங்கச்சி அந்த விடுறா முறை பொண்ணு.
மண்டை எப்படா மொட பொண்ணு வருவான் மண்டை கோளாறு.
ஓ
அம்மாவோட தங்கச்சி நம்மளுக்கு சின்னம்மாடா.
சின்னாய்
அப்படியா?
ஆ
அப்ப சின்னம்மாவை தான் லவ் பண்ண வேணும். I love you.
Love பண்ணி
மனுஷனா நீ அம்மாவை போய்.
ஆ ஏன் அம்மான்னா நல்லா இருக்காதா?
ஏய் தேவையில்லாத வீண் வார்த்தைகள் வேண்டாம்.
ம்
மரியாதையாக பேரனை விட முடியுமா முடியாதா?
பேரன் யார் அவன்?
ஆ என்னுடைய பேரன் குணசீலன்.
யார் அவன்? உனக்குமா?
ஆமா.
முடியாது.
ஏன்?
என் மகளை பலவந்தமாக கற்பழித்திருக்கிறான். அதை கொடுத்தவர் யார்? அதை செய்தவர் யார்? உருண்டை செய்தவன் மட்டும் நான். ஒருவரையும் விட முடியாது. மரியாதையை ஓடி போயிரு.
அப்படியா?
எங்க அம்மாவே அடிச்சு
உலகத்தின் தாய் காளி மாறி என்று பராமரிப்படிக்கு தேவையில்லாத வேலை செஞ்சுட்டு இருக்கிற உயிர் போய்விடும். மரியாதையா இருந்துக்கோ, சொல்றது கேளு. பின்னாடி இருக்கிற
உயிர் போயிருமா? அதனால இப்ப என்ன சொல்ல வர?
அதனாலே பேரனை விட்டால் ஆச்சுது, இல்லை என்றால் உன்னுடைய உயிரானது யமன் பதி சேர்த்து விடுவேன்.
அப்படியா?
பார்க்கலாமா?
அப்ப நான் செத்து போயிருவேன்னு சொல்றேன்.
ஆமா. ஏ
அப்படின்னா நாளைக்கு சல்லா வாங்கிட்டு வந்துரு, அப்புறமா சாவறேன்.
என்ன I love you.
என்னை யாராலும் கொல்ல முடியாது.
அப்படியா?
என் தாயை தவிர யாராலும் கொல்ல முடியாது.
உன் தாயே என்னுள் அடக்கம்.
அப்படியா?
ஆமா.
அப்ப
இந்த திரிசூலத்துக்கு என்ன விளக்கம்? மும்மூர்த்தி தேவர்களும் இதுக்குள்ள அடக்கம்.
எப்படி
அப்படியா?
ஆமா. சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய. ஏய் இதெல்லாம் தொடர்றதுக்கு உனக்கு அருகுது இல்லடா.
இல்லம்மா, திரிசூலம்னு சொன்னியே, பார்க்கலான்னு தான் கிட்ட பார்க்குறேன்.
ஆமா. பார்க்காத, இப்படியே பாரு.
இதுதான் திரிசூலம்.
ஆமா.
இது
இது என்ன?
பத்திரம்
இது என்னது?
அதுதான் சொல்லிட்டானே.
மொத்தமா திரிசூலம்.
ஆமா
ஆ, இது விளம்பர அட்டை.
ஆமா.
ஏன் எலும்புறாட்டியா?
ஆமா. இல்ல.
விளம்பராட்டையா மாட்டா
ஓ, இது இது பூங்கோல். ஏ ஏமா
உங்க கோல்
ஆ
ஏன் மாடு மாடு மேய்ச்சிட்டு இருந்துட்டு இதை எடுத்துட்டு வந்துட்டு அசாம திரிசூலங்கிற.
ஏய்
இந்த உடுக்கையை செஞ்சவன் யாரு?
நாமக்கல்.
அவனை மட்டும் நான் இல்லை.
ஆ இல்லைங்க, இது நாமக்கல் தானே?
இல்ல திண்டல் பெரியசாமி திண்டல்.
திண்டுக்கல். ஏய்
ஏ தெங்கல் பெரியசாமி, உனக்கு இருக்குது நாளைக்கு நைட்டு.
ஏய் இந்த சூலாயத்திலே மூன்று பழுவானது இருக்கிறது. இந்த மூன்று பழுவுக்கு அர்த்தம் அதுதான். சிவன், விஷ்ணு, பிரம்மா என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களும் இந்த சூலாயத்துக்குள்ளே அடக்கம்.
ஓ அடக்கம்.
எந்த சக்தியோடு விளையாடலாம், ஆனா இந்த திரிசூலத்தோட மட்டும் நீ எத்தனை வேணா பேசலாம், எத்தனை வேணா நீ விளையாட்டா நினைக்கலாம் சாமிய.
ம் ஆமா.
ஆனால் இந்த திரிசூலத்திற்கு கூடிய மதிப்பு இந்த அகில உலகத்துல எந்த ஒரு ஆயுதத்துக்கும் இல்ல, எந்த ஒரு தெய்வத்துக்கும் கிடையாது.
ம் ம் எங்கே எறும்பார் கடிக்குதுமா?
என்னையா பேசிட்டு அவனுக்கெல்லாம் ஏன் சாவு வர மாட்டேங்குது கருமா?
சரி, நாளே பேரனை விட முடியுமா முடியாதா பார்க்கலாமா?
அதனால் ஒரு காலம் முடியாது. என்னதான் சொல்ற? அப்ப மெய்யாலுமே சண்டைக்கு தான் வந்துக்கிறியா?
அதே உனக்கு தெரியலையா?
கொல்லப்படி முடியுமா? கொடிய பாதகானே உன்னை.
அப்ப ரைட்டு போடு.
ஏய் கொல்ல போதும். வாடா வாடா, ஏய் வச்சுட்டு வா, வச்சுட்டு வாடா, வச்சுட்டு வா. சண்டாள பாவி உன்னை கொல்லாமல் விடுவானா?
இங்க என்னுடைய ஆயுதம்
போக்கிரி மனம் பகிர தாக்குவன் கிரு கணத்தால் உன்னை வெல்லுவேன், உன்னை கொல்லுவேன். சண்டாள பாவி உன்னை கொல்லாமல் விடுவானா? சண்டாள பாவி உன்னை கொல்லாமல் விடுவானா?
போய் அங்கே கூப்பிடுற.
ஏய்
உனக்கு ஒரு ஆயுதம் தான், எனக்கு ஒரு ஆயுதம் இல்லாம போயிருமா?
பார்க்கலாமா?
ஏய் வாடா, போடுறா போடுறா. ஏய் வா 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 பார்க்கலாம்.
என்னடா பண்ற?
உனக்கு ஒரு ஆயுதம் இருக்குதுன்னா எனக்கும் ஆயிரம் இருக்குது.
உனக்கு ஆயிரம் வராது, தொள்ளாயிரம் தான் வரும்.
ஏ ஒரு ரூபா செத்ததுக்கு அப்புறம் நெத்தியில வைக்கிறதுக்கு, அதுக்கு மேல ஒரு
ஏமோ உள்ள என்னமோ வச்சிருக்கிறேன்.
பந்து வச்சிருக்கிறேன்.
பைசா கிடையாது.
அது என்ன வீட்டுல தக்காளி சோறு ஆகிறதா?
வா வா சண்டைக்கு வா.
பார்க்கலாமா?
ஆ வாடா, போடுறான்.
ஆ போடுறா, ஆ போடுறா.
ஆ விட மாட்டேன்.
ஒரு கல் எடுத்து குடுறான் அந்த ஆயாட்ட. ஏய் ஒரு கல் எடுத்து குடுறான் அந்த ஆயாட்ட.
அவுட்டு
ஆயாவது போட்டு மண்டையை உடையுது.
போட்டா அந்த தாய சாவடிச்சிடாயா பீத்தலைனா.
ஏய் நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, அணைய போகின்ற விளக்கு தான் சுடர் விட்டு எரியுமா? அது போல நீ எரிஞ்சிட்டு இருக்கிற, அணைஞ்சு போயிருவ.
ஓ
சொன்ன கேளு.
சரி, நாம பேசாம படுத்துக்குவோம்.
பார்க்கலாமா?
ஏ கொல்லுவியா லேட்டாகுமா?
நான் போய் சாப்பிட்டு வரேன் தக்காளி சோறு.
அம்மா நீயாவது வந்து கொல்லுகிறாயா?
தொலையா வீட்டுக்கு போலாம். I don't like this.
ஏய் வாடா பார்க்கலாம்.
ஆ
ஒரே அடி போட்டு கொண்டு தள்ளி தாய் வழியா.
அவரவங்க எப்படிடா சாவாங்க?
இது என்ன
படுத்து தூங்குற மாதிரி தலைமாட்டு கை வச்சுட்டாலும் மாதிரி படுத்துக்கிட்டான் பாருங்க.
மந்திரிச்சு போட்டு
என்னடா இவன் ராவடி தாங்க முடியல பாடுற, காலை வச்சுக்கிற பாரு.
டேய் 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 பீத்தலையா?
ஏண்டா
ஏ என்ன சாவலியா நீ?
அவளை சீக்கிரம் நான் சாவுனா?
இந்தாடா இந்தாடா வாடா.
என்னடா இது?
சாப்பிடா டேய், எப்படியாவது
நான் சாவறேன்.
அப்பா சாமி.
செத்துட்டியாடா?
அக்கா அக்கா அக்கா,
அக்கா அக்கா செத்துட்டாங்க வாக்கா.
எப்படி உன்ன மாதிரியே உன் பையனையும் வளர்த்துருக்கிற?
மூடி சாவடா.
நான் வளர்த்த புள்ள அப்புறம் அப்படித்தான் இருக்கு, என்ன பண்றது?
அதுதானே.
சரி, ஆ முடிஞ்சது முடிஞ்சு போச்சு.
ஆமா.
ஆ எங்க அண்ணா மாயவா
பாருங்க ஏங்க இப்படி உத்தரவு எடுக்கிறாங்க?
ஏய் திரை போடுறான், உள்ள போயிடும்.
ஏய் திரை போடுங்க, திரை போடுங்க.
திரை போடுறான்.
போவாது நம்மளுக்கு போவாது அவ்வளோ சீக்கிரம்.
முடிச்ச சனி. ஓடுறா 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 டேய்.
ஏங்க ஒரு சொம்பு தண்ணி எடுங்க.
போயிட்டு வரேன்.
அப்புறம் எதுல தர?
போடா அப்பா.
ஓ தங்கைமார்களா,
ஆ
இதோ அன்றைய தினத்திலே காளிக்கும் மாரிக்கும் சண்டை வந்ததாலே மாய கண்ணனாகப்பட்டவர் பார்த்தார்.
ஆ
இனிமேல் விடிக்கு ஒருவருடைய முகத்தை ஒருவரால் பார்க்க கூடாது என்பதற்காக இதோ மாரியம்மனை கிழக்கு பக்கமாக பார்த்தும் காளியம்மனை வடக்கு பக்கமாக பார்த்தும் நிற்க வைத்து அந்த கோயிலான ஒப்பந்தம் செய்து அன்றைய தினத்திலே மாய கண்ணனாகப்பட்டவன் இதோ மாரியம்மனுக்கும் காளியம்மனுக்கும் சண்டை வந்ததால இனிமேல் படிக்கு ஒருவர் முகத்தை ஒருத்தர் வந்து பார்க்க கூடாது என்பதற்காகத்தான் இதோ காளியம்மனை வடக்கு பக்கமாகவும் மாரியம்மனை கிழக்கு பக்கமாக நின்று இப்பொழுது தீபாரணை, அதாவது தீப ஆரணை ஆராதனை பூஜைகள் செய்வதோடு எங்களுடைய இதோ காளியம்மனுடைய மாரியம்மனுடைய பூஜையானது ஆரம்பமாகிறது.
அண்ணா, இதோ என்னைக்கா இருந்தாலும் சரி, அதாவது பெத்த பெத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் அதிகம்னு சொல்லுவாங்க. அதனால அந்த வளர்த்த பாசத்தோடு இருந்த மகனை இந்த மாரியம்மனை கொண்டுட்டாரேன்னு சொல்லி என்னைக்கா இருந்தாலும் காளியம்மனுக்கு ஒரு கோபமானது இருக்கலாம். அதனாலே எதிர்க்கு எதிராக காளியம்மனையும் மாரியம்மனையும் எதிர்க்கு எதிராக அமர வச்சோம்னா என்னைக்கா இருந்தாலும் சண்டை வரும். காளியம்மனுக்கும் மாரியம்மனுக்கும் மீண்டும் சண்டையானது வந்தால் இந்த அகில உலகம் தாங்காது என்பதற்காக மாயவர் பார்த்து, அதாவது நேருக்கு நேரு கண் எதிர்க்க பார்த்துக்கிட்டு இருந்தாதான் காளிக்கு மாரிக்கு சண்டை வரும் அப்படி என்பதற்காக, அதாவது காளியம்மனை வடக்கு புறமாகவும் மாரியம்மனை கிழக்கு புறமாகவும் மாயவர் எம்பெருமான் தான் பார்த்து அந்த காலத்துல அமர வைக்கிறார். இதோ மாரியம்மனும் காளியம்மனும் இப்பொழுது கொலுவிலே அமர்ந்து இதோ தேவையான பூஜை ஏற்பாடுகள் அத்தனையுமே நடக்கும். அதாவது நடப்பதை பார்த்து விட்டு பிறகு சொல்லுங்கள்.
பாருங்கள் மகாஜனங்களே, காளி மாரி சண்டை என நாடகமாகப்பட்டது. மாயவராகப்பட்டவர் காளியம்மனை வடக்கு பக்கம் உட்கார வைக்கிறார், மாரியம்மனை கிழக்கு பக்கம் உட்கார வைக்கிறார். காளி மாரி ஒரே இடத்துல எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. இந்த இடத்துல காளியம்மனோ மாரியம்மனோ ஒளிவிலே அமர்ந்து காட்சியளிக்கிறார். பார்க்கக்கூடிய மகாஜனங்கள் இதோ ஏன் சொல்றேன்னா, காசு போட்டால் கர்மம் தீரும், பணம் போட்டால் பாவம் தீரும், துணி போட்டால் தோஷம் விலகும். சில பேர் கிரகங்கள் விளக்கிறதுக்கு கொடுமுடி போறாங்க, கூடுதல போறாங்க. இவங்கெல்லாம் சென்று இதோ தலையோட நீராடி தலைமுழுகி நெத்தி அதாவது தலை மேல ஒரு ரூபா வச்சு முழுகிட்டு வர்றாங்க. எதற்காக? காசு போட்டால் கர்மம் தீரும், பணம் போட்டால் பாவம் தீரும், துணி போட்டால் தோசை விலகும் என்ற பழமொழி கிடங்க இதோ அவர்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் காத்து கருப்பு, பேய் பிசாசி, பில்லி சூனியம், நளி விளக்கம், தூங்கும் போது கெட்ட சொப்பனங்கள், கண்ணோமல் கண்டிஷ்டி, எதிரி சிதறி இவையெல்லாம் விலகும். அதனால காளியம்மன் சாமி மேலையும் மாரியம்மன் சாமி மேலையும் ஐந்து ரூபாயோ பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ என்று சொல்லக்கூடிய கடவுளுக்கு பாதக்காணிக்கு போட்டுவிட்டு அவர் கையில வைத்திருக்கும் வேப்பிலை கரகத்தால் பாடம் போட்டுக்கிட்டோம் எலுமிச்சை கனியாகப்பட்டது வாங்கிட்டு போக, நல்லது நடக்கும். வாங்க
அங்கிரி கபரிமாரி சாம்பிராணி வாசம்
வந்து பாடம் போட்டு வாங்க, வந்து பாடம் போட்டு வாங்க. ஏய் வாங்க வாங்க வாங்க
சமயபுரம் சாமிந்தாய் கண்ணபுரம் அம்மா கண்ணபுரத்தில் எனக்கு காத்திடுவாய்
வாங்க, பெரியவாளிமா வாங்க.
ஒன்னா நல்ல கரகம் அம்மா, கரகம் அம்மா,
பாருங்கள் மகாஜனங்களே, காளி மாரி சண்டை என்ற நாடகமாகப்பட்டது மாயவன் கிருபையால காளிமன வடக்கு புறமாக மாளிமன கிழக்கு புறமாக அமர வைத்து காட்சியளிப்பதோடு இந்த காளி மாரி சண்டை நாடகம் முடிவிட்டது. இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு நமது ஆந்திராமட்டிலே வாழ்ந்து வரக்கூடிய மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய நமது கமண்டர்மார்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தெய்வங்களுக்கு ஆலயத்தை உண்டு செய்து மகா கும்பாபிஷேக விழா என்று சொல்லக்கூடிய விழாவை முடித்து மண்டல பூஜை நடக்கும் தருவாயிலே ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாடகம் வச்சாங்க. முக்கியமாக நாடகத்தை ஏற்பாடு செய்த மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய நமது அருந்ததை சேர்ந்த மகடிமார்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து முப்பதாயிரம் செலவு செய்து நமக்கு நாடகம் வச்சாங்க. நாடகம் வச்சவங்களும் நாடகத்தை பார்க்க வந்தவங்களும் பட்டி பெருகி பால்பானை கறந்து, குட்டி பெருகி குடம்பால் கறந்து, அருகப்பில் போல் ஆயிரம் கிளையோடு, இருவர் போல் முன்னூறு கிளையோடு அவரவர் சொந்த பந்தங்கள், மாமன் மைத்துரர், அண்ணன் தம்பிகள், பெற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து மகமாய் கிருபையாலே எல்லா வளங்களை பெற்று எல்லாண்டு காலம் சுகமோடு வாழ வேண்டும். காளி மாரி சண்டை நாடகம் முடிபெற்றது. மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
முடிஞ்சா?